களனிவெளி, தலவாக்கலை, ஹொரண ஆகிய பெருந்தோட்ட நிறுவனங்களின் சிறந்த உத்தியோகத்தர்களுக்கான விருது வழங்கும் நிகழ்வு ஹெட்டனில் இடம்பெற்றது. இங்கு அறுபது பெருந்தோட்டங்களைச் சேர்ந்த முன்னூற்று ஐம்பது தோட்ட பிரிவுகளில் உள்ள உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டார்கள். ரொஷான் ராஜதுரை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாள் சம்பளம் தொடர்பில் குறிப்பிட்டார்.
රජයේ අවම වැටුපත් විසිහත්දාහයි.
හැබැයි අපි කටු අංශයේ ගිය අවුරුද්දේ ඔක්තෝබර් මාසෙ තිස්හතරදාස් පන්සීයක් ගෙවනවා.
அரசாங்கத்தின் குறைந்தபட்ச சம்பளம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாவாகும். ஆனால் நாம் பெருந்தோட்ட துறையில் கடந்த வருடம் அக்டோபர் மாதத்திலிருந்து முப்பத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாவை வழங்குகின்றோம்.
රජයේ අවම වැටුප වැටුප් කර්මාන්තය බැලුවොත් අවම වැටුප විසිහතරදාහයි. ඒක තියෙද්දි අපි තිස්හතරදාස් හත්සිය පනහක් කතා කරලා ගෙව්වා.
ஆடை தொழில் துறையை பார்த்தாலும் இருபத்தி நான்காயிரம் ரூபாவே வழங்கப்படுகின்றது.
ඉතින් එක්ලක්ෂ හත්සියයක් නෙමෙයි අපෙන් මිනිස්සු ඉන්නවා එක්ලක්ෂ පනස්දාහක් හම්බ කරන කට්ටිය.
அப்படி இருக்கையில் நாம் முப்பத்தி நான்காயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாவை செலுத்தினோம்.
හැබැයි කරන ක්‍රමවේදය. අපි අවුරුදු එකසිය පනහක් අටහමාරට හතරට ගිහලා කිලෝ දහයක් ක්‍රමවේදය දැන් යල් පැනලා තියෙන ඒ ක්‍රමයට ඉස්සරහට යන්න බෑ.
இது மாத்திரமல்ல, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் பெற்றவர்களும் இருக்கின்றார்கள். அதற்கு முறைமை உள்ளது.
ඒකට හඳුන්වලා තියෙන මේ ආදායම බෙදා ගැනීමේ ක්‍රමවේදයක් මිනිස්සුම කියනවා අපිට ලක්ෂ එක්ලක්ෂ පනස්දාහක් හම්බ කරගන්න පුළුවන්.
நூற்றி ஐம்பது வருடங்கள் எட்டு முப்பது மணிக்கு வருகை தந்து நான்கு மணிக்கு சென்று பதினெட்டு கிலோவை எடுக்கும் முறைமை இப்பொழுது காலாவதியாகிவிட்டது.
අපිත් කැමති මේ සිස්ටම් එකට පැය අටක් ෆීල්ඩ් එකේ රැඳී ඉන්න ඕනේ නෑ.
அதன் ஊடாக முன்னோக்கி செல்ல முடியாது.
සාමාන්‍යයෙන් පැයකදී කිලෝ පහක් විතර කඩන්න පුළුවන්.
அதன் காரணமாகவே வருமானத்தை பகிர்ந்து கொள்ளும் முறைமை ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளோம்.
එහෙම කරන්න ඒගොල්ලන්ට ඒ ක්‍රමවේදයට ලැබෙන මිලත් වැඩි.
அதன் ஊடாக ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரையில் வருமானத்தை ஈட்ட முடியும்.
ගුණධර්ම වියදම ආදායමට වඩා ගියොත් දිගටම කරගෙන යන්න බෑ.
எங்களுக்கு அவர்கள் எட்டு மணி நேரம் வேலை தளத்தில் இருக்க வேண்டும் என்ற நோக்கம் இல்லை. ஒரு மணி நேரத்தில் ஐந்து கிலோ வரை பறிக்க முடியும். அதற்கு விலையும் அதிகம். எந்த தொழில் துறையாக இருந்தாலும் வருமானத்தை விட செலவு அதிகரித்தால் அதனை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல முடியாது.
රජයටත් අපි චෝදනා කරලා කිව්වා එක්දාස් හත්සියයක් නෙමෙයි ඊට වඩා ඇත්තටම ගණන් හදලා බැලුවොත් මිනිස්සු ඊට වඩා හම්බ කරනවා.
கணக்கிட்டு பார்த்தால் ஆயிரத்தி எழுநூறு அல்ல, அதனை விடவும் மக்கள் சம்பாதிக்கின்றார்கள்.
ඇයි දැන් පිරිමි කට්ටිය පැය හතරක් වැඩ කරලා තව දෙකට වැඩ කරනවා.
ஆண் தொழிலாளர்கள் நான்கு மணி நேரம் வேலை செய்து இரண்டு பெயர்களுக்கு வேலை செய்கின்றார்கள்.
ඒගොල්ලෝ බලන්න ඕනේ ඇත්තටම මිනිස්සු කීයක් මාසෙකට හම්බ කරනවද?
வேலைக்கு வருகை தராதவர்களே வருமானம் இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள்.
හම්බ කරන්නේ නැත්නම් ඒගොල්ලෝ වැඩට එන්නේ නැති හින්දා තමයි හම්බ කරන්නේ නැත්තේ.
வேலைக்கு வருகின்றவர்களுக்கு இலகுவாக இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவையும் தாண்டி உழைக்க முடியும்.
වැඩට ආපු මිනිස්සුන්ට ලේසියෙන්ම දෙදාහක් දෙදාස් පන්සීයක් පන්නලා
කරන්න පුළුවන්.